வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி எங்களுக்கு வெட்டிங் ஆனிவர்சரி. காலைல எந்தியாச்சு, தம்பிக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு நாங்கள் குளிச்சுட்டு ஒரு கோயில் கிளம்புனோம், நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில். நேற்றுலேருந்து இப்போ வரைக்கும் நிறைய பேர் விஷ் பண்ணிட்டு இருக்கீங்க. எங்களை விஷ் பண்ணுற அனைவருக்கும் நன்றி.
எங்களுக்கு விஷ் பண்ண எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப thanks. Thank you so much.
இப்போ நேரம் நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் போயிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டு அடுத்தடுத்து வேலைகள் பார்க்கணும். எங்கேயும் ரொம்ப தூரம் போகணும்னு ஆசை தான். இதோ திருச்சி, சமயபுரம், உச்சிப்பிள்ளையார் கோயில், திருவானைக்காவல், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், வெட்டிங் டே எல்லாத்துக்கும் போகணும்னு ஆசை. எல்லாம் ஒரே கோயிலுக்கு கும்பிட்றது.
எல்லாத்துக்கும் ஒரு டைம் வரணும் இல்லையா? வரும், போகலாம்.
ஓகே, கிளம்பலாமா கோயிலுக்கு?
வணக்கம் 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 பிரதர், எப்படி இருக்கீங்க? சிறப்பு. டீ காஃபிலாம் சாப்பிட்டீங்களா? அப்படி தான் நீங்கள் ஆரம்பிப்பீங்க, அதே மாதிரி நானும் ஆரம்பிக்கிறேன். Suresh Babu பிரதர், இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். திருமதி சுரேஷ் பாபுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருங்க. God bless. இன்னும் நீங்கள் சந்தோஷமாக, ஆரோக்கியமாக, இன்னும் மன நிம்மதியோட உங்களோட லைஃப் கண்டினியூ ஆகணும் ப்ரே பண்ணிக்கிறேன். God bless. Thank you. All the best.
எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கேப்டன் குமார். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? அதாவது இன்று திருமண நாள் காணும் என்னுடைய இனிய நண்பர், அதாவது கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் மட்டுமல்ல, அதாவது யார் உதவின்னு கேட்டாலும் இல்லை என்று சொல்லாத வெள்ளை உள்ளமும் நல்ல உள்ளமும் படைத்த எங்களது டிஆர் சுரேஷ் அண்ணன் அவர்கள் இன்றைய திருமண நாள். இன்று போல் என்றும் பல்லாண்டு காலம் நீடூழி வாழ்ந்து அவங்க இன்னும் பல பல சாதனைகளை பெற்று இன்னும் பல பேருக்கு உதவ எல்லாம் வல்ல இறைவன் அவருக்கு அருள் புரியணும்னு சொல்லி அவரை வணங்கி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆஹா ஆஹா, இன்னைக்கு எப்படி சந்தோஷமா இருக்க தெரியுமா? நானு எதனால கேட்குறீங்களா நண்பர்களே? இன்னைக்கு நம்ம டிஆர் அண்ணன் சுரேஷ் அண்ணனுக்கு திருமண நாள். நாங்கெல்லாம் வந்து அவர் கல்யாண நாளில் வந்து நாங்கெல்லாம் இல்லை. ஆனால் இன்னைக்கு திருமண நாளில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்கோம். அத்தாடி எப்படி சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இந்த சூழ்நிலையில் அண்ணனுக்கு ஒரு வாழ்த்துக்களை போட்டுருவோமா? ஆஹா, இருக்கட்டும் இருக்கட்டும். வணக்கம் அண்ணா, டிஆர் அண்ணா. என்ன சொல்கிறது, உங்களை பற்றி சொல்லிகிட்டே போகலாம். ஒரு நல்ல நண்பர் எனக்கு கிடச்சிருக்காரு. கடவுளுக்கு நன்றியை சொல்லிக்கிறேன் முதல்ல. அந்நியாரம் வந்து நல்ல ஒரு, நாங்கள் இது வரையும் பழகின வரையும் அந்நியாரம் வந்து ஒரு எங்களுக்கெல்லாம் வந்து அரவணைச்சி ஒரு கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க மாதிரி ரொம்ப அன்பும் பாசமாக இதுவரையும் எங்களை வழிநடத்தி செல்லும் அத்தனை அண்ணா அண்ணிக்கும் இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்று போல் செல்வ செழிப்போடு எந்த நோய் நொடி இல்லாமலும் 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும் என்று நாங்கள் வணங்குற அத்தனை தெய்வத்தையும் வணங்கி இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். எவ்வளோ ஆத்தாடி, ரொம்ப சந்தோஷமா இருக்கியா? இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு யாருக்கு கல்யாண நாள் பார்த்தீங்கன்னா என்னோட அன்பு அண்ணன் டிஆர் சுரேஷ் பாபு அண்ணனுக்கு கல்யாண நாள். டிஆர் சுரேஷ் பாபு அண்ணா, அண்ணி, நீங்கள் ரெண்டு பேரும் இன்னைக்கு மாதிரி என்றைக்குமே ஜாலியாக ஹாப்பியாக மன நிம்மதியோட ஆரோக்கியத்தோடு இருக்கணும்னு சொல்லி எங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கிறோம். எனது சார்பாகவும் எனது குடும்ப சார்பாகவும் இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். ஒன் மோர் இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் டிஆர் சுரேஷ் பாபு அண்ணா.
அண்ணா, இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள்.
அன்னிக்கும் சொல்லிட்டுங்க விஷ் பண்ணுன்ட்டு. லவ் யூண்ணா.
வணக்கம். இன்று திருமண நாள் கொண்டாடி கொண்டிருக்கும் என் அருமை நண்பர், அன்பு சகோதரர் திரு டிஆர் சுரேஷ் பாபு, அவரோட துணைவியாரும் திரு பவானி அவர்களுக்கு என் சார்பாக, என் குடும்பத்தின் சார்பாக, என்னை சார்ந்தவர்களின் சார்பாக மனமார திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க பல்லாண்டு, நீரோடி வாழ்க. Wish you many more happy returns of the day. Thank you.
வணக்கம். சென்னை நகல் கலைஞர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் வேலு. இன்று திருமண நாள் கொண்டாடி கொண்டிருக்கும் அருமை நண்பர் டிஆர் சுரேஷ் அண்ணார் அவர்களுக்கு இனிய திருமண வாழ்த்தை தெரிவிக்கிறேன். இன்று போல் என்றும் பல்லாண்டு பல நூறாண்டும் சிறு சிறப்பாக வாழ வேண்டும் என்று எல்லா இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.
ஹாய்ப்பா, குட் மார்னிங். உங்களுக்கு இன்றைக்கி வெட்டிங் டே. உங்களுக்கு அம்மாவுக்கு ஹாப்பி வெட்டிங் டேப்பா. எப்பயுமே நீங்களும் அம்மாவும் சந்தோஷமாக இருக்கணும்ப்பா. காட் பிளெஸ் யூப்பா.